போட்ட உடனே புருஷன் வீட்டுக்கு வருது. வந்த உடனே அங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? இனிமே உங்க அப்பா அம்மா அவங்க கிடையாது, இவங்க தான் உனக்கு அப்பா மாதிரி மாமா.
ம். ஆ.
அப்பான்னு சொல்ல வாய் வராது, அப்பா மாதிரி மாமா.
ஆ. ம்.
இவங்க தான் உனக்கு அத்தை அம்மா மாதிரி, இதுகெல்லாம் தங்கச்சி நாத்தனாரு தங்கச்சி மாதிரி தம்பிங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ. ம். ம். ம்.
நான் என்ன கேட்கிறேன், ஒரு ஆண் பிள்ளை உங்க வீட்டை இருந்துக்கிட்டு உங்க வீட்டை இழந்தீங்களா, உங்க அப்பா அம்மாவை இழந்தீங்களா, உங்க மண்ணை இழந்தீங்களா, உங்க விவசாயத்தை இழந்தீங்களா, எதங்க இழந்தீங்க இந்த ஆண்கள்?
ம்.
ஆனா என் பெண்கள், என் பொம்பளை பிள்ளை 3 முடிச்சு சமுதாயத்துக்காக போட்டுக்கிட்டு புருஷ வீட்டுக்கு வரா இல்லையா, வந்தா நான் அடிச்சு சொல்லிட்டு போறேங்க, எதிரில இருந்து சொல்லிட்டு போறோம், சொல்லணும், பதில் சொல்லணும் இதுக்கு. அவ 6 மாசமும் ஓராண்டும் பிரச்சனை பண்ணுவா, பிரச்சனை பண்ணுவாங்க. கல்யாணம் ஆன உடனே அவ ஏத்துக்க மாட்டா அவ்வளவு சீக்கிரம். அப்ப எங்க தெரியுமா, யார் தெரியுமா அனுசரிச்சு போனோம்? அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கணவனும் அந்த மாமனாரும் மாமியாரும் அனுசரிச்சு போனா உன் குடும்பம் கோயிலாக மாறும், உன் குடும்பம் கோயிலாக மாறும். புரியுதுங்களா? சாதாரண ரோஜா செடி, விவசாய பூமி இதெல்லாம் ரோஜா செடி எடுத்துட்டு போய் பக்கத்தூர்ல நடுங்களேன், அப்படியே வேர் மட்டும் எடுத்துட்டு போய் நடுங்களேன், நடுமா? வளருமா? வளருமா? விவசாயம் பண்றவங்க தானே, வளருமா? வெறும் வேரை மட்டும் இருக்கக்கூடிய ரோஜா செடியை எடுத்துட்டு போய் நட்டு பாருங்க, அவ்வளோ சீக்கிரம் வளராது. இங்க இருக்கக்கூடிய தாய் மண்ணோடு சேர்த்து எடுத்து போய் பக்கத்து வீடு ஊர்ல நடுங்க, நட்டு பாருங்களேன், தழஞ்சி தழஞ்சி பூத்து குலுங்கும். சாதாரண சின்ன உயிரியா இருக்கக்கூடிய அந்த ரோஜா செடிக்கே தாய் மண்ணுன்ற அவசியம் தேவைப்படும் போது 18 வருஷம் இல்ல 21 வயசு வரைக்கும் அப்பா அம்மா நிழல்ல வாழ்ந்த ஒரு பொம்பளை புள்ள இன்னைக்கு 3 முடிச்சுன்ற பேர்ல புருஷ வீட்டுக்கு போனப்ப எல்லாத்தையும் விட்டுப்புட்டு நீ இனிமே எனக்கு தான் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வரீங்க. கொஞ்சம் கால அவகாசம் கொடுத்து பாருங்க, உங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு ஒரு கவிஞர் எப்படிமா சொன்னா, எப்படிமா சொன்னா, அண்ணே போய் வரவா, அழகே போய் வரவா, மண்ணே போய் வரவா, மாமரமே போய் வரவா, அடிவாள் மீச கொண்ட அண்ணே ஒன்ன விட்டு புலிவால் மீச கொண்ட புருஷனோடு போய் வரவா, சட்டப்படி ஆம்பளைக்கு ஒத்த இடம் தானே, தவளைக்கு பொம்பளைக்கு ரெட்டை இடம் தானே, வண்டி மாடு எத்து வச்சு முன்னே போகுதம்மா, வாக்கப்பட்ட பொண்ணு மனம் பின்னே போகுதம்மா, வண்டி மாடு எத்து வச்சு முன்னே போகுதம்மா, வாக்கப்பட்ட பொண்ணு மனம் பின்னே போகுதம்மா, கத்தாழ காட்டு வழி, கள்ளிப்பட்டி ரோட்டு வழி, வண்டி கட்டி போறவளே, வாக்கப்பட்டு போறவளே, வண்டி மாடு எத்து வச்சு முன்னே போகுதம்மா, வாக்கப்பட்ட பொண்ணு மனம் பின்னே போகுதம்மா என்று கூறி எப்படி கூட்டி கழித்து பார்த்தாலும் எங்கள் பெண்கள் தான் எப்பொழுதும் குடும்ப மகிழ்ச்சிக்கு முதன்மை காரணமாக இருக்காங்கன்னு சொல்லி அடுத்த ரவுண்டுக்கு ரெடியா இருக்கேன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட சேலஞ்ச் பண்ணிட்டு போறேன். நன்றி, வணக்கம்.